வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மூலவியாதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூலவியாதியை பற்றி ஒவ்வொன்றா சொல்ல போகிறோம். என்னென்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலவியாதிக்குன்னா காரணம் என்ன, அதுக்கான உணவு முறை என்ன, அதை சரி பண்ண முடியுமா முடியாதா, இதுக்கான அறுவை சிகிச்சை அவசியமா இல்லை சித்த மருத்துவத்திலே முழுமையாக சரியாகுமா, அதுக்கப்புறம் நம்மளோட சரியான பேஷண்டோட பதிவும் கடைசியில் இருக்கும். முதல்ல மூலம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதை வந்து ஆங்கிலத்தில் hemorrhoids அப்படிம்பாங்க. எக்ஸ்டர்னல் hemorrhoids, இன்டர்னல் ஹெமராய்டு, அதாவது உள் மூலம் வெளி மூலம் அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. இதை தவிர்த்து ஏனல் ஃபிஸ்டுலான்னு சொல்லுவாங்க. அதாவது ஆசனவாய் குழாயில் ஆசனவாய் பக்கத்துலேயே இன்னொரு ஹோல் மாதிரி உருவாகி அந்த ட்ராக் வழியாக சில டிஸ்சார்ஜுகள் வரும். அது வந்து ஏனல் ஃபிஸ்டுலா. அதுக்கப்புறம் ஏனல் ஃபிஷர் அப்படிம்பாங்க. ஆசனவாய் பகுதியில் வெடிப்பு மாதிரி உருவாகி அது வழியாக ரத்தம் கசியும், மலம் கழிக்கும் போது எரிச்சல் உண்டாகும். இது ஏனல் ஃபிஷர். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து உள் மூலம் வெளி மூலம். இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். உள் மூலம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உள் மூலம்னா எப்படி இருக்கும், வெளி மூலம் எப்படின்னு இருக்கும். உள் மூலங்கிறது நமக்கு பார்வைக்கு தெரியாது. அது வந்து உள்ளுக்குள்ளேயே அதோட ரத்த நாளம் வெடித்து ப்ளட்டு வெளியே வரும். மோஷன் கழிக்கும் போது வரும், இல்லை மோஷன் கழிச்ச முடித்ததுக்கப்புறம் வரும், அப்புறம் மோஷனோட கலந்து வரும். மூணு விதமாக அந்த ரத்தம் வெளிப்படும். சில பேருக்கு எரிச்சல் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. சில பேருக்கு வலி இருக்கும், சில பேருக்கு இருக்காது. சில பேருக்கு இச்சிங் இருக்கும், சில பேர்த்துக்கு இருக்காது. சில பேர்த்துக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த குருதி மட்டும் வெளிப்படும், ரத்தம் மட்டும் அப்பப்போ வெளியே வரும். இதனால் என்ன பண்ணுவாங்க, வலி இல்லாத பட்சத்தில் அதுக்கான வீட்டு மருத்துவம் நாள் கணக்கில் வருஷ கணக்கில் எடுத்துகிட்டு ரொம்ப முடியாமல் மூச்சு திணறலோடு வருவாங்க. இந்த ரத்தப்போக்கில் ஏன் இந்த மூச்சு திணறல் வருதுன்னா, டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் போக போக உடம்புல இரும்பு சத்து கம்மியாகி அந்த மூச்சு திணறலோட பேஷண்ட்டை நிறைய பார்க்க முடியுது வெளியில். அதனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க ஆரம்பத்திலேயே இதை ஒரு மருத்துவர் அணுகி சரியான மருத்துவ முறை எடுத்தால் முழுமையாக குணமாகும். அப்புறம் வெளி மூலம், வெளி மூலத்துலேயும் சிம்டமேட்டிக்காக எல்லாமே ஒன்று தான். உள் மூலத்தில் பார்த்தா தெரியாது, வெளி மூலத்தில் நல்லாவே தெரியும். ஒரு சதை வளர்ந்த மாதிரி தெரியலாம், இல்லை ஒரு மறு மாதிரி ஒரு மோஷன் போயிட்டு கழுவும் போது நல்லா கையில் தட்டுப்படும், அந்த மாதிரி ஒரு விஷயம் தவிரலாம். இல்லை ரொம்ப அதிகமான பட்சத்தில் ரொம்ப பெருசாக வீக்கம் உண்டாகி நடக்க முடியாது, உட்கார முடியாது. இது உள் மூலத்துலேயும் காணப்படும் ரொம்ப சிவியர் ஸ்டேஜில். வெளி மூலத்தில் பார்த்தா தெரியும், அந்த கட்டி மாதிரி நல்லா வெளியே இருக்கும், அது வழியாக ரத்தம் வரும். சில பேர்த்துக்கு ஒழுங்காக பாதுகாப்பான ஒரு முறையில் வைக்கலைன்னா சீல் கூட பிடிச்சி ரத்தம் கூட வழியை வெளியிலேயே புண்ணாகி ஒரு மாதிரி ரொம்ப அனீஷியான ஒரு தொந்தரவு வந்து உண்டாக்கும்.
இந்த மூலம் உருவாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏன் வருது, இதுக்கான காரணங்கள் என்னன்னா, நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து அனில பித்த தொந்தமல்லாது மூலம் வராது அப்படின்னு ஒரு வாக்கியத்தில் சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உடம்ப சூடாக உண்ணக்கூடிய உணவாலேயோ இல்லை தண்ணி ரொம்ப குடிக்காமல் உடம்பு ஹீட்டாலேயோ, இந்த மாமிசம் நிறையா உண்பதனால உடம்பு ஹீட் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நார் சத்து சாப்பிடணும், இல்லை தண்ணி குடிக்கணும். எதுவுமே இல்லாமல் இருந்தோம்னா அதுக்கப்புறம் மலக்கட்டு ஏற்படும். அந்த மலக்கட்டு வழியே ரொம்ப முக்கி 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 மூலங்கிறது ஒரு நாளில் வரக்கூடியது கிடையாது. நம்மளோட உணவு பழக்க வழக்கம் மாத கணக்கில் மாறி போகிறதுனால இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து நாளடைவில் இது பைல்ஸாக மாறி தொந்தரவுகளை உண்டாக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நார் சத்து உணவுகளை நிறைய எடுத்துக்கிற பட்சத்தில் மலக்கட்டை தவிர்க்கிறதுனாலையும், அதுக்கப்புறம் தண்ணி நீர் அதிகமாக பருகிறதுனாலையும் இதை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். இது ஒரு காரணம். அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வரதை வந்து அந்த குறிப்பிட்ட சதை பகுதி வந்து தளர்வு அடைகிறதுனால சில பேர்த்துக்கு மூலம் வரலாம். இதுக்கான உணவு முறை அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி நோய்களுக்கு என்ன சாப்பிடணுங்கிறத விட என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பை சூட்டுப்படுத்தக்கூடிய உணவு முறைகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப கார வகைகள். கார வகைகள்னால் ரொம்ப சிவியர் ஸ்டேஜாக எனக்கு ரொம்ப மூலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரத்தம் அதிகமாக இருக்குது, மோஷன் போகும்போது எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மசாலா ஐட்டம் சுத்தமாக தவிர்த்துக்கணும். காரம் சார்ந்த எந்த ஐட்டமும் சாப்பிடக்கூடாது. காரமே கலக்காமல் குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்னென்னா, கிழங்கு வகைகள் தவிர்த்துக்கிறது நல்லது. கருணைக்கிழங்கு வேணால் எடுத்து கோழிக்கறியை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு மருத்துவம் என்ன பண்ணணும் அப்படின்னா, காரம் இல்லாமல் கருணைக்கிழங்கை அவிச்சு தோலை உரித்து கொஞ்சம் புளி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நாக்கு நம நமன்னு அரிக்காமல் இருக்கும். அதை எடுத்து காலையில் கொஞ்சம் நைட்டுக்கு கொஞ்சம் சாப்பிடும் பட்சத்தில் ஆரம்பத்தில் இருக்காது, ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் காய்கறிகள் நிறையா எடுத்திங்கன்னா நார்சத்து நிறையா எடுக்கிற பட்சத்தில் மோஷன் ஃப்ரீயாக போகும். போக ஆரம்பிச்சுனாவே இதோட தொந்தரவுகள் வந்து ஓரளவுக்கு குறையும். அதுக்கப்புறம் வந்து துத்தி இலை சாறாக இருக்கலாம், இல்லாட்டி நாட்டு மருந்து கடையில் ஒரு பவுடரை வாங்கி காலையில் அரை ஸ்பூன் நைட்டுக்கு அரை ஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிக்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு இதோட குறிகோணங்கள் குறையலாம். இது மட்டும் போதுமானா கண்டிப்பாக போதாது. ஸ்டார்டிங்கில் உள்ளவங்களுக்கு உணவு பழக்க வழக்கத்தை மாட்டிக்கிட்டாவே இதோட ஆரம்ப காலகட்டத்தில் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு குணப்படுத்திக்கலாம். ஆனால் எனக்கு அது சாப்பிட்டு குறையலைன்னா கண்டிப்பாக சித்த மருத்துவரை நாடுங்க. இதுக்கான மருத்துவம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் மருத்துவம் முழுக்க முழுக்க சித்த மருத்துவத்தில் இருக்குது. இது சரியாகிறதுக்கு நான் கேரண்டி. இதுக்காக நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. இதுக்கு மருந்து மாத கணக்கில் இருக்கணுமா, அதுவும் தேவையில்லை. அதிகபட்சமாக 10 நாள், குறைஞ்சபட்சமாக மைல்டு மாடரேட்டாக இருந்தால் 3 நாள் மருந்தே போதும்.
ரொம்ப சிவியராக இருக்குன்னா ஒரு 10 நாள் 15 நாள், அதுக்கு மேலே மருந்து எடுக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. முழுசாக இதுக்கப்புறம் லைஃப்பில் எப்போதும் வரக்கூடாத அளவுக்கு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதனால் இதுக்காக நீங்கள் மாத கணக்கில் வருஷ கணக்கில் கஷ்டப்படுறது என்ன கேட்டால் ரொம்ப பாவம். நீங்கள் இதுக்கான மருத்துவம் இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான மருத்துவம் எடுத்து முழுசாக குணமடையணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து இப்போது டால்மியா திருச்சி டால்மியாபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பெயினாக இருந்தது ரொம்ப. நான் ஆரம்பத்தில் பார்க்காமயே விட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனையாச்சு, வலி ஓவராக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே சார் வந்து டாக்டரை பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நாளைக்கு எனக்கு மருந்து கொடுத்தாரு. அது கரெக்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு ஃபுல்லாக சரியாயிடுச்சு.